ஐயா
சித்தப்பா கழுத்து கழிச்சிட்டான், கழுத்து கழிச்சிட்டான்,
ஏமா ஆ ஏய் கம்ப்ளைண்ட் ஏன்னா என் பொண்ணு பையன் கழிச்சிட்டு இருக்கிற கம்ப்ளைண்ட்
பொண்ணு
நோ கழிச்சிட்டேன்.
இது உன் பொண்ணு அது?
ஆமா
நீ சித்தப்பனா?
ஆமா. அழுவது பாரா தேவி தேவி கம்ப்ளைண்ட்.
ஓய் அழுது இப்படியாடா அழுகுறாங்க?
ஐயோ அழுவது பாரா
கழிச்சிட்டான்.
என்னடா கழிச்சுட்டா?
புள்ள
என்னடா கழிச்சா சொல்றா.
கம்ப்ளைண்ட் என்னதான் கழிச்சா? ஏமா ஏமா
சித்தப்பா, ஆண்கள் முகத்தை பார்க்காத பத்தினி பொண்ணு.
ஆமா ஏமா.
ஐயோ ரொம்ப ரொம்ப பத்தினிய.
ஆமா, பத்தினி பராசக்தி உத்தமி ஓம் சக்தி.
ஆ பத்தினி பராசக்தி உத்துமு.
ஏய்
ஏய், அப்ப தெருவையா வரும்போது
ஓ
ஆ
குடும்ப பாவனியா கட்ட வரல பார்த்து நான் வந்தேன்.
ஆமா
எதுக்காக தேவடாளுக்கு பண்ண தேவடியா பையன், தேவடாளுக்கு தேவசம் கொடுத்த பையன்,
ஆமா
அட தேடி அதை தேய்ச்சி கொடுத்தா.
என் மனசு தட்டாரம் இடிச்சு என் மனசு கழிச்சுட்டான் சித்தப்பா.
இடிச்சு ஐயோ ஐயோ ஏய் ஏன்னா புள்ள மனசு போய் கிடைச்ச கம்ப்ளைண்ட்.
ஆமாடா, இப்பதான் நானு கடப்பார மம்பி போட்டு போட்டு கழிச்சு கழிச்சு விட்டு விட்டு அது கழிச்சா மனசா
ஆ மனச
நாளைக்கும் தச்சி போ,
உன்னை எப்போ சொன்னா?
அதுக்கு நிறைய வந்து போ. உனக்கு என்ன பண்ண போற?
ஏன் சந்தேகமா? சந்தேகமா கேக்குறான்.
என்ன பண்ண போற?
சந்தேகமா?
ஏய் பேசாத.
ஓ
ஒரு பெரிய மனுஷன் உட்காந்து காபரா பண்ற நாயமாரு. ஏன் காபரா பண்ற? நாங்களும் வவுத்து எரிக்குதான் தொண்டை கடிக்க மாத்திரை போட்டு ஊசி போட்டு நான்
என்ன விட மாட்டேங்கிறாங்க. பின்னாடி ரெண்டு பேர் நின்னுங்க. வாயம்மா எம்மா நமக்கு
ஆட்டம் வருவாங்க. நாங்களும் மனுஷால் தான் இரு.
ஏன்னா
அமைதியா இருந்தா எப்படி?
டேய் டேய் நீ இப்படி வாடா டேய், நீ இப்படி வந்து உட்கார்.
ஆனான்றாங்களே.
நாங்களும் மனுஷால் தான், நீங்களும் கத்தி நாங்களும் கத்தி.
ஆனா என்ன புண்ணியம்,
அது என்ன புண்ணியம் சொல்லு. அப்புறம் செலவு பண்ண ஆட்டம் வச்சு
அவருக்கு போய் கம்பெனி விட்றோம்
என்ன சொல்றாங்க, ஏன் சொல்ற செவி கொடுத்து கேட்டாவும்
அமைதியா அமைதியா ஆட்டம் மாத்த அமைதியா ஆடுவாங்க.
போடு
ஆமா.
கோளாறு போனா ஆடுகார புத்தி உங்களுக்கு தெரியாது.
கம்முனாரா டேய்.
ஆ
சந்திர சிந்து பாட்டு போயின்னு இருப்பான்.
ஆ வாயம்மா வணக்கம்.
நம்ம நல்லா நாங்க யாசிர நானும் கொண்டாடு கோடி வணக்கம்.
ஆடணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க.
நீங்க படிச்சவரா?
இல்ல குட்டிச்சாவரு
No, it is not no please.
இப்பதான் இங்கிலீஷ் குச்சி பேசு பாப்பா.
டேய், நீங்க படிச்சவர் இல்ல?
ஓ இல்ல குட்டிச்சாவரு சொல்றா.
அப்ப நான் சொல்ற மாதிரியே சொல்றியா? ஆ ஆ ஆ ரொம்ப திறக்காத, யாருன்னா வாயில மண் வாரி போட்டு போறாங்க.
ஆ ஆ ஆ அரே அப்ப நீ சொல்றதான் சொல்றேன் நானு.
ஈ ஈ ஈ செத்து போன பல்ல கட்டுற மாதிரி ஆகுது.
ஆ ஏ ஏ செத்து போன பழக்காரன் ஐயா.
ஊ
ஆ ஊ ஊ
ஊ முதல் சங்கூதுற மாதிரி பேசுற.
என்ன செத்த போட சங்கு ஊதுறாங்க.
ஏய் ஏ ஏ ஐ ஓ ஓ அவ்வே அக்கு
ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு அக்கு.
அக்கு தகு தகு நக்கு.
என்ன போய் சொல்ல சாப்பிட்டு அதெல்லாம் சேட்டு அவன் தான் நக்கறானு.
வீதியில ஒரு பெண்களா வந்து விட்டால் தாயாகும் தமக்காக நடக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
கட்டட பட்டாட அடிச்சா ஏதாவது அடிப்பது மானம் கட்டுக்கோ, மரியாதை கட்டுக்கோ, திங்கிற யானை கட்டுக்கோ, வருகிற பாய் போட்டான் எட்டு மூஞ்சி போல வந்தா கண்டோடு போனவில்ல.
சிரிப்பா சிரிப்பா சிரிக்கிறங்க. இங்கே இருக்குது மூஞ்சி, மூஞ்சி இருக்குது இல்ல பாரிய மோள மூஞ்சி அங்க இருக்குது, நீ அங்க காட்டுற.
அப்ப மூஞ்சி கீழே இல்ல, அங்கே எட்டி எட்டி பாக்குது.
கீழே இருக்குது மூஞ்சி. அது ராஜா கதை என்று வா.
சரி, என் வார்த்தைகள் வேண்டாம்.
வாங்கம்மா பார்த்தது திருவாகிய லட்சுமி கட்டாட்சி சபை மூணு இடத்துல கூடும்.
சபை பார்த்தனையா எவ்விதமான விளக்கம்? இந்த சபை எங்கெங்க கூடும்? எங்கெங்க?
ஒண்ணு சாராங்கால கூடும், போய் பாரா.
ஆ ஆ
இந்த நாலு பேர் காப்பர பண்றான், இந்த நாலு பேர் காப்பர பண்றான், அங்க கூடும்.
ஆ ஆ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இன்னொரு இடம் போய்க்குது, நாளைக்கு நாட்டியம் போய் பாரு.
ஆ
தாராகுளம் சந்தில எல்லாம் இந்த ஊர்ல எவ்வளவு பாத்துக்க, பன்னிகறி கல்ல தான் கூட்டம் கூடி பாத்துக்கிறேன்.
ஆ பன்னிக்காரி பைத்தியம் பின்ன பையா, பன்னிக்காரியே கிராம இருக்கான பையா.
ஆமாம்மா.
இல்லடா
இன்னொரு மாட்டு சந்தையில கூடும், போய் பாரு.
டேய் டேய், அந்த சபை நான் கேட்கிறேன்.
உள்ள விடுவான் வெளியே நிற்பான்.
சபை எங்க தர்ம கூட?
எங்க
தில்லையில கூடுவது தில்லை கணக்கு சபை, பாண்டிய நாட்டில கூடுவது பாண்டிய சபை, ஏன் உலகத்துக்கு கூடுவது படலூர்ல கூடுவது சத்தியநாத சபை, டெல்லியில கூடுவது பாராளுமன்ற சபை.
கனக சபை, பாண்டிய சபை, தேவ சபை, வல்லது நாணர் சபை, சத்தியநாராயண சபை. ஆமா.
ஆ, இது திருவண்ணாமலை மாவட்டம் நமக்கெல்லாம் தாய் திரு நாடு, மற்ற நாடு சமமான நாடு.
மாவட்டம் தாய் திரு நாடு. ஆமா.
எப்பா விளையாடதாசன் கேள்விப்பட்டிருக்கியா?
ஓ ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ, விளையாடதாசன் வரத்தோடி கிடந்ததா?
ஆ உண்மைதான்.
அப்போ ஐவர் ராஜாக்களும் பத்தினி பாஞ்சாலும் அடி வைத்து வைத்த நேரம் காய்க்காத மரம் காய்த்தது, பூக்காத மரம் பூத்தது, பட்டுமான மரத்துல பால் குழகுணமா இருந்தா.
ஆ ஆ பாஞ்சாலியம் நேரம் காய்த்தது, பூத்தது. ஆமா.
அப்புறம் மச்சம் சொல்ல முடியாது மீன் மீதுல துளி துளி வரணும்.
ஆ ஆ துள்ளி துள்ளி விளையாடுதான்.
அப்பேற்பட்ட ஐவர் ராஜாக்கள் அடி வைத்த நேரம் அந்த மச்ச நாடு எப்படி சேர்த்து வந்ததோ இந்த மச்ச நாடு சமமான நாடு இந்த அந்தமல நன்னகரம் பெனாத்தூர் ஓட்டத்தை சேர்ந்த அந்தமல நன்னகத்திலே சக்தி ஒன்று சபை பல அவதார் கூடினார்.
ஆ ஆமா. சேர்த்து ஆ அன்னபலம் நன்னகரம் ஆ ஆ ஆமா.
ஆதிபர சக்தி அகிலாண்டு கோடி பிரம்மாண்ட அழகி என்ன சாமி மாரியம்மனுக்கு எல்லாம் ஒண்ணு கருமாரி அம்மனுக்கு சாக்கென்று கூட வாத்து அம்மாவுடைய புகழ் சொல்ல வேண்டும் என்று திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சூர் அண்ணகத்தை சார்ந்த ஸ்ரீ அண்ணாமலை நாடு சபை கொண்டு வந்து இரண்டு நாடகம்
நாளைக்கு ஓ மாரியத்தா. ஆ கருமாரியா எல்லாம் ஒண்ணுதான். ஆ வார்த்தை. ஆமா. ஆ சார்ந்த கொண்டு வந்து உண்மைதான் ஒண்ணுதானா? ஏகதான் இல்லையா?
தெரியல. அப்படி இருந்தாலும் எப்பா அம்மாவுடைய பாதத்துக்கும் நாடக ஆசானுக்கும் அயிலிருந்து நாடகத்தை கட்டி வைத்த அனைத்து நல்ல உலகளுக்கும் உமக்கும் கோட்டாட கோடி சேர்ந்தான்.
ஆ மா ஆ ஆமா. கண்டுகளுக்கு வந்த அனைத்து நல்ல உணவுக்கும் ஆ கோடான கோடி சொன்னார வணக்கம். ஏகந்தான்.
எப்பா நடனாய்வனே, அம்மா யாரு, எந்த ஊரு, பேரு விளக்கு தெரியுமா?
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ தெரியுமா?
என்ன?
அத திருவண்ணாமலை மாவட்டம் சார்ந்த ஆண்டாவுடைய கிராமத்தில் வாசமாகிய அத மனோகர்.
ஆ ஆ ஏய், ஆண்டா போட்டு போட்டு கண்டு வந்தா மனாவரு ஏன்
ஆ ஓ ஓ பகல்ல ஆணாக இருந்து இரவு நேரத்திலே
ஏய் ஆணாக இருந்து இரவு நேரத்தில் பெண்ணாக நிறுத்தி வந்தேன்.
பொட்டியா வந்துக்கிறாயா?
ஆமா, பொன்னாசகரமான போட்டதாண்டா. இதான் நல்ல நேரத்துல இதோ மதலாம்பட்ட நன்னகத்தை சார்ற ஆயிரம் அண்ணா தாய்லாளர் சொல்ல முடியும் ராஜேந்திரன்.
ஆ சரிங்க. ஆ ஆ ராஜேந்திரன்.
அது ஆயிரம் அண்ணா இதை எமக்காக பாராட்டி இருநூறு ரூபாய் வாரி வாங்கியுள்ளார்.
ஆ வழங்கியுள்ளார்.
அண்ணன் குடும்பத்திலே இந்த கருமரமத்தில் இருந்து நோயற்றவர்கள் குருவிழா செல்லத்தை குறைவன் அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆ இருந்து ஜெயம்.
இதே அண்டமல்ல கிராமத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் என்கின்ற சொல்லக்கூடிய அண்ணா அவர்கள் எனக்காக கொடுக்கப்பட்ட தொகை ஐநூத்தி ஒண்ணு.
ஆ ஆ ஆ
அன்னவர் குடும்பத்தை இந்த மாரியம்மன் இருந்து காத்து ரட்சிக்க வேண்டுகிறேன்.
ஆ போப்பா, அதிகமாக பேச சவுண்ட்.
எப்பா இதோ சத்யா நகர் அண்டமலை சேத்திரம் ஒரு பகுதி இருக்க முடியும்.
ஆ ஆமா, ஒரு பகுதியா கூடிய.
சத்யா நகரத்தில் வாசம் வர முடியும்.
ஆ ஆ ஆமா ஆமா.
வண்டியார் எடுத்து ஆயிரம் அண்ணா எமக்காக நூறு ரூபாய் வாரி வாங்குகிறார். அந்த குடும்பத்திலே அண்ணாமலையார் உண்ணாமலை இருந்து நோயற்றவர்கள் குறைவில்லா செல்வத்தை குறைவு நம்ம எப்பா வேற கொஞ்சம் விளக்கம் போட சித்திரை பதுமை போல
ஆ இருந்து சுபஜெயம். ஆ விளக்கா. ம்
ஜனத்த ஒண்ணுமே தெரியல.
அந்த பொறுமையில் பூமாதேவிய
டைம்டா
பொறுமையில் பூமாதேவிய
அம்மா
விளக்கம் எப்படி பிறந்தது?
நன்கரை விளக்கா.
யார் என்று
ஆகாயவாணி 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 நன்றாக அக்கா.
ஆ ஆகாயவாணி ஆகாயவாணி வழக்கம்.
ஆமா அம்மா.
எப்பா அதாவது இந்த ஆகாயவாணி எப்படி பிறந்தது?
ஓ ஆ எப்படி பிறந்தாய்?
ஏய், என்ன உட்காருங்க? இப்படி போற, இப்படி போற, இப்படி போற.
மான
ஆகாயவாணி போடு.
ஆனஞ்சானு ஆகாயவாணி ஆகாயவாணி.
ஆகாயவாணி ஆகாயவாணி.
சரி, ஆகாயவாணி வழக்கம்.
ஆமா ஆமா.
இந்த ஆகாயவாணி எப்படி பிறந்தது?
எப்படி?
ஏற்கனவே காலத்திலே இந்த உலகமாக பட்டது
ஆ ஆ
அது மாதிரி போட்டு பேச.
கோயம்பட்டு வடிவமாக இருந்ததா?
ஆமா.
அப்போ ஒரு நாள் தினத்தில் பன்னிரண்டு வெடித்து பாதி ஓடாக ஆகாயவாணி அமர்ந்து விட்டேன்.
ஆ இடித்து அமுது விட்டாய்.
பாதி ஓடாது பூமாதேவி வந்து விட்டேன்.
பூமாதேவி அமுது விட்டாய்.
ஓ பூமாதேவி.
ஆமா. ஆ யார
அப்போ நாங்க யாரை திருக்கல்யாணம் செய்தோம்? வைகுந்தமா பொற்பிடிமா வீட்டு வர முடியல.
வாய் வருவா கொஞ்சம் நின்று முடியாது.
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி இருக்கின்றாரே, அந்த மாலை தரத்தவங்க நாங்க.
ஆ ஓ அன்னவர் போன மனைவி தானா?
எந்நேரமும் மாறுபாத்தாக்கூடிய மகாலட்சுமி மூதேவி ஒன்று, ஆகாயவாணி, பூமாதேவி.
மகாலட்சுமி. ஆ ஆகாயவாணி பூமாதேவி.
இப்படி சொல்லும் போது எத்தனையோ தேவி மார்கள் கணவருக்கு.
ஆமா ஆமா. ஆ ஆ
எப்பா ஆகாயத்திலிருந்து மேகத்தை பொய்தாதால் பூலோகத்தில் பசுமை உண்டாகும்.
பசுமை உண்டாகும்.
ஆமாயம்மா.
அப்போ பாமர மக்கள் செய்ய முடியாத அக்கிரமம் இப்ப அதிகமாகி போச்சு.
ஆ ஆ உண்மைதான், எக்கச்சக்கமாய் பேசு.
எப்படி உலகத்தில் பாம பாமர மக்கள் செய்ய முடியாத அக்கிரமம் அதிகமாக இருக்குது.
ஆ உண்மைதான் அம்மா.
அதனால் சில காலம் இந்த உலகத்துல மழை என்பது பெய்யாம கொஞ்ச நாள் நிறுத்த போறேன்.
ஆ ஆ பெய்யாமல் ஆ யோ அம்மா, அது மாதிரி செய்யாத அம்மா.
ஏண்டா
நீ உனக்கு விட்டாதான் எங்களுக்கு நல்லா இருக்கும், கூலிங் கொடுக்கும்.
ஏய், ஆகாயத்திலிருந்து இந்த மழை பெய்தாதான் பூமாதேவி பூமியில விதை போட்டா அது வெளி வரும்.
ஆமா. ஆ வெளி வர்றோம்.
அப்ப மக்கள் நாட்டு மக்கள் சேமமா இருப்பாங்க.
சேமித்து கொடுத்திருப்பார்.
ஆனா தினந்தோறும் நானும் என் தங்கை ஒரு இடத்தில் தினந்தோறும் கூடி பேசி பிறகு நாட்டு விஷயங்களை போய் பார்க்கிறோம்.
ஆ ஆ ஆ பேசி ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
ஆனா இந்த தினத்தில் பூலோகம் சென்று பூமாதேவி பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
பூமாதேவி கொண்டா.
ஆகட்டுமா? அவர்கள் ஆகாவணியாகப்பட்டவன் தங்கியார் மனிதர் பூமாதேவி அழைக்க பூமாதேவி.
அழைக்க.